மகராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் September 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கிரக நிலவரங்கள் என்னவென்று பார்ப்போம். மகர ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் இந்த மாதம் அவர் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே போய் அமர்ந்திருக்கின்றார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம் மட்டுமல்ல, சில திடீர் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அது விளங்குகின்றது. 12ஆம் இடத்திலே விரயஸ்தானத்திலே ராசிநாதன் அமர்ந்திருப்பதால் புதிய முயற்சியில் இறங்குபவர்கள் சற்று காலதாமதம் செய்து ஆரம்பிக்க வேண்டும். தொழில் ரீதியாக புதிய முயற்சியில் இறங்குபவர்களுக்கு இது நல்ல நேரம் இல்லை. அதாவது இந்த ராசிநாதன் சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி காலத்திலே விரய சனியாக இப்பொழுது அமர்ந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே நீங்கள் புதிய முயற்சியிலே புதிய தொழிலிலே நீங்கள் முதலீடு செய்வதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆடம்பரத்துறையை சார்ந்தவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சுற்றுலாத்துறையை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிற்சானத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். தொழிலிலே நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் அவர் 12ஆம் இடமான விரயஸ்தான அதிபதியுடன் இணைந்து 10ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதால் தொழிலில் அதிக முதலீடுகள் போட வேண்டியது இருக்கும். லாபம் குறைவாக இருக்கும். எதிர்பார்த்த தனவரவு இருக்காது. அதனால் முதலீடு செய்வதிலே சற்று கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய நல்ல காலகட்டம் எது என்றால் வருகின்ற புரட்டாசி மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் குரு பெயர்ச்சி ஆக இருக்கின்றது. அதன் பின்பு நீங்கள் முதலீடு செய்தால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையும் லாபமும் கிடைக்கும். அனைத்து தரப்பு தொழில் சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் சற்று பலன் குறைவாகத்தான் இருக்கும். காரணம், செலவுகள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் நன்மைகள் கிடைப்பது என்பது சற்று குறைவாகவே காணப்படுகின்றது. இரண்டாவதாக, உங்கள் ராசியிலே 4ஆம் வீட்டதிபதி செவ்வாய் கல்வி ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இப்பொழுது வக்ர நிலையிலும் இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு அதிக டென்ஷன், உஷ்ணம், கோபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அவர் வக்ர நிலைமையிலே உங்களது 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அதனால் உங்கள் இல்லற துணையுடன் சற்று கருத்து வேறுபாடுகளை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
மனைவியிடத்திலே கணவனிடத்திலே நீங்கள் தடித்த வார்த்தைகளை பேச வேண்டாம். ஏனென்றால் செவ்வாய் அதிக கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் என்பதாலும் இப்பொழுது வலிமையாக உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதாலும் கோபத்தினால் வரக்கூடிய வார்த்தைகளினால் நீங்கள் பின்னாளிலே உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் குடும்பத்திலே விட்டு கொடுத்து இருவரும் செல்வதால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதம் அனைத்து தரப்பு மகர ராசியினருக்கும் அவ்வளவாக சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிலே சிறந்த மாதமாக இல்லை. இருந்தாலும் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி 9 குடைவன் புதன் வருகின்ற 16ஆம் தேதிக்கு மேலே ஆட்சி உச்ச பலம் பெற இருக்கின்றார். இது உங்களுக்கு மிகவும் ஒரு நன்மையான விஷயம். காரணம், பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். 16ஆம் தேதி வரை தந்தையாரின் உடல்நலத்திலே அதிக கவனம் தேவை. 16ஆம் தேதிக்கு மேலே தந்தையார் தானாக உடல்நலம் தேறிவிடுவார். காரணம் எல்லாமே கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். அதனால் 16ஆம் தேதிக்கு மேலே உங்கள் தந்தையாரின் உடல்நலத்திலே முன்னேற்றம் இருக்கும். அதுபோல தந்தையார் வழியிலே அதிக நன்மைகள் இருக்கும். உங்கள் இல்லற துணை கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்திலே ராகு அமர்ந்து ராசியிலே கேது அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். செவ்வாய் உச்சம்பலம் பெற்று ராசியை பார்க்கின்றார். இதனால் மனைவிக்கு சில உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் உடல் ரீதியிலே உஷ்ண சம்பந்தமான உடல் நோய்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. அது சந்திரனுடைய வீடு என்பதால், அது ஒரு நீர் கிரகம் உள்ள இடம் என்பதால் வயிற்று வலி ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் உணவு வகையிலே சற்று கவனமாக இருங்கள். உடல் நலத்திலே அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு 5க்கு உடையவர் சுக்கிரன் அதிக பலம் பெற்று இருப்பதால் உங்கள் பிள்ளைகள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். அதுபோல சிலருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல மாதம். அவர்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
அதுபோல் மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். அதுபோல உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அதனால் பூர்வீக சொத்துக்களிலே சில பிரச்சனைகளும் எழத்தான் செய்யும். பூர்வீக சொத்துக்களின் மூலியமாக சில செலவுகளும் ஏற்படும். தகப்பன் வழியிலும் சில செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். அவை அனைத்தும் வருகின்ற 16ஆம் தேதிக்கு மேலே சரியாகிவிடும். அதுவரை சற்று நீங்கள் பொறுமையாக்க வேண்டியது அவசியம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து தரப்பினரும் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மாணவர்கள் கல்வியிலே எப்பொழுதும் போல் சிறந்து விளங்குவார்கள். ஏனென்றால் 4 குடை ஒரு உச்சபலம் பெற்று இருக்கின்றார், கேந்திரம் ஏறி இருக்கின்றார். அதனால் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அனைத்து தரப்பு மகர ராசியினரும் இந்த மாதம் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். 8/9/2018 சனிக்கிழமை காலை 10:03 முதல் 10/9/2018 திங்கட்கிழமை மதியம் 12:59 வரை, அதாவது 1 மணி வரை இவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம காலங்களிலே சற்று கவனமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.